வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம மிஸ்டர் மேட் மேகமான ஹாரர் அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம கை கொடுத்துட்டு பாருங்க. ஸோ அவங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போறோம், நம்ம ஜியோங்க இருக்கால இந்த வீமிங் சோனை கொல்லணும் அப்படின்றதுக்காக அவனோட இடத்துக்கு கிளம்பி போயிருப்பான். ஆக்சுவலி இந்த வீமிங் சோனு நம்ம ஜியோங்க ஒரு ஸ்பை மாதிரி மாட்டி விட்டு எப்படியாவது காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சிருப்பான். ஆனா நம்ம ஜியோங்க தான் எல்லாத்தையும் தப்பிக்கிறதுக்கு ஒரு பிளான் வச்சிருப்பால, அதனால செமையா யோசிச்சு அப்படியே அந்த இதுல இருந்து தப்பிச்சு வந்தது மட்டும் இல்லாம இந்த வீமிங் சோனையும் மொத்தமா காலி பண்ணிடணும் அப்படின்றதுக்காக வந்திருப்பான். ஆனா வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீமிங் சோன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆள் அப்படின்றது நம்ம ஜியோங்க்கு தெரிய வரும். ஆனா நம்ம ஜியோங்க அவ்வளவு சீக்கிரம் தொத்துருவானா என்ன, அவனோட டெக்னிக்கை காப்பி பண்ணி அந்த ஒரு டெக்னிக்கை இன்னும் பெட்டரா யூஸ் பண்ணி அதை அவனுக்கு எதிராகவே யூஸ் பண்ணி அவனையும் காலி பண்ணிடுவான். அதாவது அவனோட பொருளை எடுத்து அவனையே போட்டுருவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சது இப்போ வீமிங் சோன் செத்துட்டான்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஜியோங்க சொல்லுவா, நான் நினைச்சதை விட இவன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தான் அப்படின்னு. நம்ம ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும், இல்ல இல்ல நீ போறதுக்கு இன்னும் நிறைய தூரம் இருக்கு அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம ப்ளூ ஸ்பிரிட் அந்த மாதிரி வெளில சொல்லியிருந்தாலும் அதோட மனசுக்குள்ள என்ன என்ன இருக்கும் அப்படின்னா நம்ம ஜியோங்கு அவனை விட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளை தோக்கடிச்சிருக்கா. அதாவது மார்ஷியல் ஆர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இம்ப்ரூவ் ஆவாங்க. ஆனா நம்ம ஜியோங்கோட ஸ்பீட்ல யாருமே இம்ப்ரூவ் ஆக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஜியோங்க ஒரு ஜெட் வேகத்துல இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கான். அதுவும் பேட்டிலுக்கு நடுவுல இம்ப்ரூவ் ஆகிறதெல்லாம் யாருனாலுமே யோசிச்சு பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான புத்திசாலியான ஆள் தான் நம்ம ஜியோங்கு. இப்போ நம்ம ஜியோங்க அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க இருக்கக்கூடிய அந்த டெத் கீழா இருக்கும்ல, அது எல்லாமே ஒரே இடத்துல கண்டென்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இதை பார்த்தாவே நம்ம ஜியோங்கு ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பதான் நம்ம ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும், நிறைவேறாத ஆசைகளோட சாகிறவங்களோட டெத் கீ ஒன்னா கம்பைன் ஆகி அது ஒரு மனுஷனோட உருவத்தை எடுக்கும். அதாவது லிட்டரலா அவங்க பேயா மாறிடுவாங்க. இப்போ இந்த வீமிங் சோன்மே ஒரு ரிசென்ட்ஃபுல் ஸ்பிரிட்டா மாறிட்டான். சோ அந்த மாதிரியான ஒரு நிறைவேறாத ஆசையோட தான் இவன் செத்துருக்கான். அது என்ன ஆசை அப்படின்னா இவனுக்கு அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸே ஒரு கிரேட்னஸ், அதாவது என்லைட்மெண்ட் அடைஞ்சு அவனோட கண் பார்வையை திருப்பி கொண்டு வரணும் அப்படின்றது அவனோட ஆசை. அவன் பண்ணணும்னு நினைச்ச விஷயத்தை எப்படியோ பண்ணிட்டான். அது எப்படி அப்படின்னா ஆக்சுவலி இப்போ அவனுக்கு கண்ணு தெரியுது. அவன் செத்ததுக்கு அப்புறம் அவனால எல்லாத்தையும் தெளிவா பார்க்க முடியுது. என்ன ஒரே ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா அவன் செத்துட்டான் அப்படின்றது மட்டும் தான் அவனுக்கு வருத்தம். இப்போ அவன் செத்ததுக்கு அப்புறம் அவன் பார்க்கக்கூடிய முத உருவம் நம்ம ஜியோங்கோட உருவம் தான். அதாவது அவனை கொன்னவனோட உருவத்தை தான் முத முதையா பாக்குறான். ச்சே, நான் உன்னை இப்படி போய் பாக்குறேனே, எனக்கு ரொம்ப கோவமா வருது, எனக்கு ரொம்ப ஆத்திரமா வருது, நான் உன்னை சும்மா விடவே மாட்டேன், நீ காலை ஃபுல்லா நீ எங்க போனாலும் சரி உன்னை ஃபாலோ பண்ணி பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பேன்டா அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுவானா. அப்பதான் நம்ம ஜியோங்க கவனிப்பான். நம்ம ஜியோங்க இவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இது என்ன டவுட்டா இருக்கு, இவன் என்ன பார்த்து தான் சிரிக்கிறானா, எப்படி நான் இவன் கண்ணுக்கு தெரியுவேன், நான் தான் பேயா மாறிட்டேனே, இது இந்த பக்கம் போவான் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போவான். அப்பயும் கூட நம்ம ஜியோங் அப்படியே வருவான். திருப்பி அந்த பக்கம் போவான். அப்பயும் நம்ம ஜியோங் ஃபாலோ பண்ணிட்டே வருவான். நான் உன் கண்ணுக்கு தெரியறேனா அப்படின்ற மாதிரி கேட்பான். அதை கேட்ட உடனே நம்ம ஜியோங்கு நல்லாவே தெரியற, தெரியறது மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு அவனோட கழுத்தை வந்து பிடிச்சிருவான். இதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஒரு மனுஷனா இருந்து எப்படி ஒரு பேயோட கழுத்தை பிடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ உடனே ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும், ஏ குழந்தை இப்பதானே செத்த, அதுக்குள்ள என்ன ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியா கடா அப்படின்னு. இதை பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஏன் அப்படின்னா ப்ளூ ஸ்பிரிட்டோட அந்த ஆரா இருக்குல்ல, அதை அவனால ஃபீல் பண்ண முடியும். இவன் ஆத்மா அப்படின்னா நம்ம ப்ளூ ஸ்பிரிட் பிரேதாத்மா, அதை அவனால ஃபீல் பண்ண முடியுது. இப்போ உடனே நம்ம ஜியோங்கும் கேட்பான், இவனை வச்சு என்ன பண்றது அப்படின்னு. அப்போ உடனே நம்ம ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும், இவன்லாம் வச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அதனால இவனோட டெத்கே எடுத்துட்டு இவனை மொத்தமா காலி பண்ணிடு அப்படின்னு. இப்போ உடனே நம்ம ஜியோங் சொல்லுவான், இப்பதான் செத்த, அதுக்குள்ள திரும்பி என்கிட்டே சாக போற பாத்தியா, அடுத்த தடவை பிறக்கும் போதாவது உன்னோட வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு என்ன சரியா அப்படின்னு கேட்டுட்டு நம்ம ஜியோங் அவனோட டெத்கியை மொத்தமா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவான். இப்போ நம்ம ஜியோங் அந்த டார்க் செக்ட்ல இருக்க அவனோட இடத்துக்கு கிளம்பி வந்துருவான். அவன் வந்த உடனே ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷயத்தை கவனிப்பான். அது என்ன அப்படின்னா அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க.
காட்ஸ் எல்லாம் இங்க யாருமே நிக்க மாட்டாங்க. ஒரு மயான அமைதி இருக்கும். அதாவது நடமாட்டமே இருக்காது. காட்ஸ் மட்டும் கிடையாது, சர்வன்ட்ஸ் கூட இருக்க மாட்டாங்க. சோ இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா அப்ப ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம ஜியோங்க அவனோட ரூமுக்கு போவான். ஆனா அங்க போன உடனே நம்ம டார்க் செக்ட் லீடர் தெளிவா இங்க உட்கார்ந்திருப்பாரு. இவரு நம்ம ஜியோங்க பத்தி கேட்பாரு, எங்க போயிட்டு வர, ஏன் லேட் ஆச்சு அப்படின்னு. நம்ம ஜியோங்க நான் ட்ரைனிங்க்கு தான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்க ட்ரை பண்ணுவான். ஆனா அதை நம்பவே மாட்டாரு. நீ ட்ரைனிங்க்கு போயிருக்க அப்படின்னு என்கிட்ட போய் மட்டும் சொல்லாத அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப நம்ம ஜியோங்க நீங்க வேணா காட்ஸ் கிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லும் போது, காட்ஸ் கிட்ட தானே எனக்கு ஆரம்பத்துல இருந்து ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஆரம்பத்துல ஒரு சின்ன ஃபீலிங்கா மட்டும் தான் இருந்துச்சு. ஆனா போக போக அந்த ஒரு ஃபீலிங் ரொம்ப அதிகமாயிட்டே போச்சு. அது எல்லாத்துக்கும் காரணம் நீதான், உன்கிட்ட இருந்து தான் அந்த ஃபீலிங் வருது அப்படின்றது எனக்கு போக போக தான் புரிய ஆரம்பிச்சிச்சு. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சிச்சு. சொல்லு என்னோட காட்ஸ்க்கு என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா நம்ம ஜியோங்கோட கழுத்துல கத்தி வச்சிருவாரு. அதை பார்த்த உடனே நம்ம ஜியோங்க்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆக்சுவலா அவர் கத்தி வச்ச வேகத்தை பார்க்கும்போது இவர் கண்டிப்பா வீமிங் ஸ்ட்ராங்கா இருப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஜியோங் முடிவு பண்ணிடுவான். சோ இவர் கூட சண்டை போட்டு நம்ம ஜியோங்கால கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இவர் நம்ம ஜியோங்க்கு எதிராக எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லாம தான் பேசுறாரு. அதாவது நம்ம ஜியோங் தான் இது எல்லாத்தையும் பண்ணா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்ல. இருந்தாலும் நம்ம ஜியோங் மேல இந்த அளவுக்கு தெளிவா சந்தேகப்பட்டிருக்காரு அப்படின்னா அப்ப அவரோட இன்ஸ்டிங்க்ட் அந்த அளவுக்கு இருக்கு. அப்ப ரொம்ப புத்திசாலியான ஆளும் கூட. இவர்கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது, கண்டிப்பா காரணத்தை சொல்லி ஜெயிக்க முடியாது. அப்ப இவர்கிட்ட வேற ஒரு விஷயத்தை தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜியோங் முடிவு பண்ணிடுவான். இப்ப நம்ம ஜியோங் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன் அப்படின்னா இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கும் நம்ம ஜியோங் கிட்ட தெளிவா ஒரு பிளான் இருக்கு. இப்ப நம்ம ஜியோங் பேச ஆரம்பிப்பான். நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மதம் இருந்துச்சு. அந்த மதத்தை ஃபாலோ பண்றாங்க அப்படின்றதுக்காகவே அந்த மக்கள் எல்லாரையும் மொத்தமா அழிக்கணும் ட்ரை பண்ணாங்க. இந்த உலகத்தை விட்டே ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஏன் இன்ன வரைக்கும் கூட அந்த மக்கள் எல்லாருமே அந்த மதத்தை யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ அவங்க எல்லாருமே ஊரை விட்டு தள்ளி வைக்கணும், மொத்தமா அவங்களை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மதத்தை சேர்ந்த மக்கள் எல்லாருமே நெருப்பு தான் அவங்களோட கடவுளா கும்பிடுவாங்க. அதே மதத்தை சேர்ந்தவர் தானே நீங்களும், நீங்க ஜோரோஸ்ட்ரியானிசத்தோட ஃபாலோவர் தானே அப்படின்ற மாதிரி கேட்பான். இது கேட்ட உடனே நம்ம டார்க் செக்ட் லீடர் இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தார்ல, அவரோட கண்ணிலே பயம் தெரிய ஆரம்பிச்சிடும். எப்படி எப்படி இவருக்கு தெரிய வந்துச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஆக்சுவலா ஒன்னே முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்றத காட்டுவாங்க. நம்ம ஜியோங் அவனோட வீட்டுல இருக்கும்போது இந்த காட்ஸ் எல்லாரும் அவனை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக வந்துட்டாங்கல்ல, அந்த இன்டர்னல் ஆஃபீஸர் கூட கொண்டு வந்திருப்பார்ல. சோ அப்ப நம்ம ஜியோங் கரெக்டா இப்பவே இந்த டார்க் செக்ட் லீடரோட ஸ்க்ரோலை எடுத்து படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். ஏன் அப்படின்னா இதுல இருக்க இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜியோங் யோசிப்பான். அதுதான் ஓபன் பண்ணி பார்ப்பான். ஆனா ஓபன் பண்ணி பார்த்த உடனே அதுல எழுதியிருக்க மொழி என்ன மொழினே தெரியாது, ஒரு மாதிரி வித்தியாசமான மொழியில எழுதியிருப்பாங்க. ஆனா அது என்ன அப்படின்றது நம்ம ஜியோங்க்கு தெளிவா தெரியும். அது பர்ஷியன் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவான். என்னது பர்ஷியாவா அப்படின்னு சொல்லி நம்ம ப்ளூ ஸ்பிரிட் ரொம்ப ஆச்சரியமா கேட்கும். ஏன் அப்படின்னா இந்த பர்ஷியா அப்படின்றது ரொம்ப ரொம்ப தள்ளி இருக்கிற ஒரு நாடு. இவங்க இருக்கிற இடத்துல இருந்து ரொம்ப ரொம்ப தள்ளி இருக்கு. சோ அந்த நாட்டோட மொழி எப்படி இவருக்கு தெரிஞ்சிருக்க முடியும், உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜியோங்க பத்தி கேட்கும். அப்பதான் நம்ம ஜியோங் சொல்லுவான், அந்த நாட்டோட ஒரு சில மருந்து பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக என்னோட தாத்தா தான் எனக்கு சொல்லி தந்தார் அப்படின்னு. என்னது மருந்துக்காக ஒரு மொழியை சொல்லி கொடுத்திருக்காரா? அதெல்லாம் இருக்கட்டும், அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னு நம்ம ப்ளூ ஸ்பிரிட் கேட்கும்போது நம்ம ஜியோங்க அதை பார்த்துட்டு இதை பார்த்தா மார்ஷியல் டெக்னிக் மாதிரி தெரியல, மேபி போயமா இருக்கும்னு நினைக்கிறேன், இரு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜியோங்க படிக்க ஆரம்பிப்பான். நான் புனிதமான நெருப்புல நீராடுவேன், எனக்கு வாழ்வு சாவும் ஒண்ணுதான், நான் எடுக்க போற எந்த வழியா இருந்தாலும் அந்த வழியை அந்த வெளிச்சமே காட்டும் அப்படின்னு. இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம ப்ளூ ஸ்பிரிட்க்கு இது என்ன அப்படின்றது தெரிய வந்துடும். இப்போ உடனே நம்ம ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும், இது ஒரு போயமும் கிடையாது, இது ஒரு மார்ஷியல் டெக்னிக்கும் கிடையாது, இது ஒரு பிரேயர் அப்படின்னு. டைம் பெருசா இல்ல, அதனால சீக்கிரமா சொல்லிடுறேன். நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்ட் இருந்தாங்க. அந்த கல்ட் நெருப்பை மட்டும்தான் தங்களோட கடவுளா கும்பிடுவாங்க. அந்த கல்ட்டை சேர்ந்தவங்க எல்லாருமே மக்கள் எல்லாரும் மொத்தமா அழிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஏன் இன்ன வரைக்கும் கூட அதை சேர்ந்தவங்க எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த டார்க் செக்டர் லீடர் இந்த கல்ட்டை சேர்ந்தவர் அப்படின்னா அப்ப அப்படின்னு சொல்லும் போதே அப்ப நம்ம ஜியோங் அந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணுவான். அப்ப அவருக்கு தான் பிரச்சனை, அப்ப அவரோட வீக்னஸ் இனி நம்ம கிட்ட, அவர் குடுமி என் கையில அப்படின்னு. இப்ப அந்த ஒரு வீக்னஸ் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜியோங் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா பிரச்சனை என்னமோ நம்ம ஜியோங்க்கு தான். ஆக்சுவலா நம்ம ஜியோங்க இப்ப கொல்லணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு நம்ம டார்க் செக்ட் லீடர். இப்ப இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த கல்ட்டை சேர்ந்தவங்க எல்லாரையும் மத்தவங்க எல்லாரும் எப்படி கொல்லணும்னு யோசிச்சாங்களோ அதே மாதிரி இந்த கல்ட்டை சேர்ந்தவங்களுமே அவங்களோட நம்பிக்கைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போறதுக்கு தயாரா இருப்பாங்க. இப்ப நம்ம லீடரும் அதே மாதிரி தான். நம்ம ஜியோங்க்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவனோட வாயை மூடணும் அப்படின்னா அதுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஏன் நம்ம ஜியோங்கே மொத்தமா காலி பண்ணி கூட அவனோட வாயை மூடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப நம்ம ப்ளூ ஸ்பிரிட் சொல்லு, நான் இதுக்கு தான் சொன்னேன் ஆரம்பத்துல இருந்து இந்த பிரச்சனையை எடுத்துட்டு வராத எடுத்துட்டு வராத இவங்க கிட்ட பிரச்சனை பண்ணாத அப்படின்னு. இப்ப இதை எடுத்துட்டு வந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு அப்படின்னு. இப்போ உடனே நம்ம லீடர் சொல்லுவாரு, இன்னும் எத்தனை பேருக்கு இந்த உண்மை தெரியும் அப்படின்றது தெரியல, ஆனா ஒவ்வொருத்தரா குறைச்சிட்டு வர்றதுதான் எனக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா இவனை காலி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கத்தியை எடுத்துட்டு வருவாரு. அப்போடே நம்ம ஜியோங்க பொறுமையா பேச ஆரம்பிப்பா. நான் என்னோட உடம்ப நெருப்புல நீராடுவேன், எனக்கு வாழ்வு சாவு ரெண்டுமே ஒண்ணுதான், நான் ஒரு பாதையை எடுக்க போறேன் அப்படின்னா அந்த பாதையை இந்த ஒளியே காட்டும், இன்பம் துன்பம் ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லுவான். இது சொல்லி முடிச்ச உடனே அவருக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். டக்கு நம்ம ஜியோங்கே விட்டுருவாரு. எப்படி உனக்கு எப்படி இந்த பிரேயர் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஆக்சுவலா நம்ம ஜியோங்க அந்த ஸ்க்ரோலை பாத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை அப்படியே பார்த்திருந்தாலும் அவனுக்கு அந்த பர்ஷியன் லாங்குவேஜ் கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. ஆனா அப்படி இருந்தும் கூட இந்த பிரேயரை ஒருவரையும் மிஸ் ஆகாம சொல்றான் அப்படின்னா அப்ப இவன் ஒருவேளை மெம்பரா இருப்பானோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப நம்ம ஜியோங்க பத்தி கேட்பாரு, நீ எங்கள்ல ஒரு ஆளா இல்ல எங்கள்ல ஒரு ஆள் மாதிரி நடிச்சு என்னை ஏமாத்தணும்னு நினைக்கிறியா அப்படின்னு. இது கேட்ட உடனே நம்ம ஜியோங்கு அப்பதான் சிரிக்க ஆரம்பிப்பா. ஏன்னா அவன் பிளான் கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்குது. இப்பதான் நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டுக்கு நம்ம ஜியோங்கு என்ன பிளான் போடுறான் அப்படின்றதே புரிய வந்துச்சு. நம்ம ஜியோங்கு அவனே அந்த வீக்னஸா மாறணும்னு முடிவு பண்ணிட்டான். அதாவது நம்ம ஹீரோவுமே அந்த பிலீவர்ல ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டான். இப்ப அடுத்த நாள் காலையில வந்துரும். வந்த உடனே இந்த டார்க் சைட் லீடரும் அப்பாடியோ இது ஒரு நல்ல நாளா முடிஞ்சிருச்சு, சரி நான் கிளம்புறேன், இப்ப நம்ம ரெண்டு பேருமே ஒரே ஆர்டர் சேர்ந்தவங்க, அதனால எல்லாத்தையும் பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இப்ப நம்ம ஹீரோவுமே நான் ஆர்டருக்காக என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொன்னதும் சரி நீ பொறுமையா போய் ரெஸ்ட் எடு, நான் மத்ததெல்லாம் அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாரு. இப்ப நம்ம ப்ளூ ஸ்பிரிட் பக்கத்துல வந்து சொல்லும், எந்த கஷ்டமான சுச்சுவேஷனா இருந்தாலும் நீ மட்டும் தப்பிக்கிறதுக்கு தெளிவா ஒரு பிளான் வச்சிருக்க அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம ஹீரோ பண்ணதை பார்த்து நம்ம ப்ளூ ஸ்பிரிட்கே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆக்சுவலா நம்ம ஹீரோ கிட்ட கொஞ்சோண்டு இன்ஃபர்மேஷன் தான் இருந்துச்சு. அவன்கிட்ட இருந்து அந்த கொஞ்சோண்டு இன்ஃபர்மேஷனை ரொம்ப சூப்பரா யூஸ் பண்ணி அதை ரொம்ப பெர்ஃபெக்ட்டா மேனிபுலேட் பண்ணி அந்த டார்க் செக் லீடர், அதுவும் இன்டெலிஜென்ஸை ஹேண்டில் பண்ற டார்க் செக் லீடரையே மேனிபுலேட் பண்ணிருக்கான். கண்ணா பின்னான்னு மேனிபுலேட் பண்ணிட்டான். ஆனா அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோ ஒரு படிக்கு மேல போய் இன்னொரு விஷயமும் பண்ணிருப்பான். அதை பார்க்கும்போது நம்ம ப்ளூ ஸ்பிரிட்க்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னாச்சு அப்படின்றத காட்டியிருப்பாங்க. நம்ம ஹீரோ அந்த பிளேயரை சொல்லி முடிச்ச உடனே நம்ம டார்க் செக் லீடர் கேட்டிருப்பாரு, நீ எங்கள ஒரு ஆளா, நீ ஒரு மெம்பர் அப்படின்னு. அப்ப அந்த நேரத்துல நம்ம ப்ளூ ஸ்பிரிட் வந்து சொல்லியிருக்கோம், மோர்டல் நீ அவங்க மதத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி நடிக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. ஏன் அப்படின்னா இவர் இன்ஃபர்மேஷனை ஹேண்டில் பண்ற ஒரு ஆளு, இவருக்கு எக்கச்சக்க சீக்ரெட்ஸ் தெரியும். சோ அப்படி இருக்கிறப்ப உன்னோட இன்ஃபர்மேஷனை சீக்கிரமா எடுத்துருவாரு, நீ இந்த மதத்தை சேர்ந்தவன் இல்ல அப்படின்றத ஈஸியா கண்டுபிடிச்சிருவாரு, அதனால ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லும். ஆனா இந்த ஒரு விஷயத்த நம்ம ஹீரோ ஏற்கனவே யோசிச்சிருவான். ஆனா நம்ம ஹீரோ இதை மட்டும் ட்ரை பண்ண அப்படின்னா கண்டிப்பா மாட்டிக்கிடுவான் தான். ஆனா அதுக்கு பதிலா வேற ஒரு விஷயத்த நம்ம ஹீரோ பண்ண போறான். அது என்ன அப்படின்னா இப்ப நம்ம ஹீரோ பேச ஆரம்பிச்சிருவான். மெம்பரா? நான் மெம்பர்லாம் கிடையாது, எனக்கு அதை பத்தி எல்லாம் எதுவும் தெரியாது. ஏன் அப்படின்னா எனக்கு இந்த பிரேயரை ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி. யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆக்சுவலா ஒரு ஒரு வயசான ஆளு, அவரோட மூஞ்சில நிறைய டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அவர் யார் என்ன ஏது அப்படின்றது எனக்கு தெரியல, அவரோட பேரை கூட சொல்லல, அதனால அவர் யார் அப்படின்றது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவான். இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம டார்க் சைட் லீடர் சொல்லுவாரு, நீ சொல்றது எல்லாமே ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்கு, எல்லாமே சரியா தான் வருது. ஆனா ஆதாரமே இல்லாம இது எல்லாத்தையும் என்னால எப்படி நம்ப முடியும் அப்படின்னு. ஆக்சுவலா அவருக்கு திரும்பி சந்தேகம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம ஹீரோ சொல்றது எல்லாமே ஒரு கட்டுக்கதை மாதிரி தான் தெரியும். ஆனா நம்ம ஹீரோ அப்பதான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுவான். ஆக்சுவலா இந்த பிரேயரை நான் ஒரிஜினல் டெக்ஸ்ட், அதாவது அந்த பர்ஷியன் லாங்குவேஜ்லேயே கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இப்பதான் நம்ம ப்ளூ ஸ்பிரிட்க்கு நம்ம ஹீரோ என்ன ட்ரை பண்றான் அப்படின்றது புரிய வரும். இப்போ இந்த டார்க் செக்ட் லீடரும் கேட்பாரு, என்னது பர்ஷியன் லாங்குவேஜ் இல்லையா, அது ஒரு பெரிய ஆளால மட்டும் தான் பண்ண முடியும், ஒரு முக்கியமான மெம்பரா இருந்தா மட்டும் தான் அந்த மாதிரி சொல்லி தர முடியும். அப்படின்னா நீ வேற யாரோ ஒரு முக்கியமான ஆள்கிட்ட தான் கத்துருக்க. சரி அதை நான் நம்பணும் அப்படின்னா ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் அந்த பிரேயர்ல ஒரு முக்கியமான வார்த்தை இருக்கும்ல, அது எதையாவது எனக்கு எழுதி காட்டு அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ நம்ம ஹீரோவும் அதை எழுதி காட்டும் அப்படின்றதுக்காக போவான். ஆக்சுவலா நம்ம ஹீரோக்கு ஏற்கனவே பர்ஷியன் லாங்குவேஜ் தெரியும், அவங்க தாத்தா தான் சொல்லி கொடுத்திருக்காருல. அது மட்டும் இல்லாம அந்த பிரேயரை ஒரு தடவை படிச்சிட்டான். சோ அது என்ன இருக்கும் அப்படின்றது நம்ம ஹீரோக்கு தெரியும். அதை அப்படியே தெளிவா அச்சடிச்ச மாதிரி எழுதிடுவான். அதுலயே முக்கியமா அந்த ஃபர்ஸ்ட் வார்த்தை இருக்கும்ல, அந்த வார்த்தையை எழுதி காமிச்சிருவான். அதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ம ஹீரோ சொன்னதுல அம்புட்டுமே பொய் தான், பூரா பொய். ஆனா அந்த பொய் எல்லாத்தையும் எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்றோம் அப்படின்றதுல தான் இருக்கு. அந்த பொய் எல்லாத்தையும் அடுக்கி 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 அது எல்லாத்தையும் தெளிவான நம்பக்கூடிய ஒரு உண்மையா மாத்திருக்கான் நம்ம ஹீரோ. அதுவும் அவன்கிட்ட இருக்கிற அந்த கொஞ்ச நஞ்ச இன்ஃபர்மேஷன், அதோட அவனுக்கு தெரிஞ்ச அந்த நாலேஜ், இதோட அவனோட அந்த மெமரி பவர், இது எல்லாத்தையும் ஒன்னா கம்பைன் பண்ணி ஒரு சூப்பரான பிளானை போட்டு நம்ம ஹீரோ இந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப ஈஸியாவே தப்பிச்சிருவான். அது மட்டும் இல்லாம இது உனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு அப்படின்னா அது கண்டிப்பா அவரா மட்டும் தான் இருக்க முடியும், அப்ப அவர் தான் உனக்கு சொல்லி கொடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டார்க் செக்ட் லீடர் எவரையோ ஒருத்தர் நினைச்சுக்கிட்டு அவரே அழுக ஆரம்பிச்சிருவாரு. அவர் இன்னும் உயிரோட இருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு. இப்போ உடனே இந்த லீடர் நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லுவாரு, நீ எங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு தெரிஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா உனக்கு இது எல்லாத்தையும் கத்து தந்தவர் எங்க போனார் அப்படின்றது உனக்கு தெரியுமா, அவர் இப்ப எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோ எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவான். சரி பரவாயில்ல, உனக்கு தெரியாதுனாலும் அவர் அட்லீஸ்ட் உயிரோட இருக்கார்ல, அதுவே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி இவர் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஆக்சுவலா யார் என்ன ஏதுனே நம்ம ஹீரோக்கு தெரியாது. நம்ம ஹீரோ யாருனே தெரியாம உருவாக்குன ஒரு கேரக்டர் தான் அது. இப்போ நம்ம ப்ளூ ஸ்பிரிட்க்கு இதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன் அப்படின்னா இவர் சூப்பரான ஒரு கேரக்டர் உருவாக்குறது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோ அதை வச்சு இவர் மொத்தமா மேனிபுலேட் பண்ணிட்டால இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படும். ஆனா நம்ம ஹீரோ அத்தோட முடிச்சிருக்க மாட்டான். இப்போ நம்ம ஹீரோ திரும்பி அந்த லீடரை பார்த்து சொல்லுவான், ஆக்சுவலா அவர் எங்க போனார் அப்படின்றது எனக்கு தெரியல, ஆனா அவர் போறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை விட்டுட்டு போனார் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம ப்ளூ ஸ்பிரிட்க்கு ஒண்ணுமே புரியாது. என்னது முக்கியமான விஷயத்தை விட்டுட்டு போனாரா, அவர் யாருன்றதே உனக்கு தெரியாதே, அப்படி இருக்கிறப்ப அவர் எப்படி உன்கிட்ட விட்டுட்டு போயிருக்க முடியும், இவன் என்ன உளறான், இவன் என்ன யோசிக்கிறானே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம ஹீரோ திருப்பி அந்த பெண் எடுத்து ஏதோ ஒரு விஷயத்தை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு போவான். ஆக்சுவலா ஒரு பர்ஷியன் லாங்குவேஜ்ல ஏதோ ஒரு விஷயத்தை எழுதி கொடுத்துட்டு போனாரு, ஆனா அது என்ன ஏது அப்படின்றது எனக்கு புரியல, நீங்க வேணா படிச்சு பார்த்து அது என்னன்னு புரியுதான்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்பான். இப்போ நம்ம hero sword of the soul அப்படின்னு எழுதுவான். அதை படிச்சு பார்த்தோன்னே நம்ம டார்க் செக்ட் லீடர் கேட்பாரு, என்னது ஃபேண்டம் ஸ்வாட் அப்படின்னு. இப்பதான் நம்ம ப்ளூ ஸ்பிரிட்க்கு எல்லாமே புரிய வரும். ஓஹோ நீ அப்படி வரியா அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம ஹீரோட தாத்தாவை கொன்னவர் யாரு, அந்த ஃபேண்டம் ஸ்வாடு. அந்த ஃபேண்டம் ஸ்வாடை பத்தி நம்ம ஹீரோ எங்கேயாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி தேடினான். ஆனா அவனை பத்தி பர்டிகுலரா அவனை மட்டும் பத்தி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே கிடைக்கல. அவனை பத்தி இன்ஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஆனா அவனை நம்ம டார்க் செக்ட் லீடரோட கம்பைன் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்ம டார்க் செக்ட் லீடர் அவராவே தேட ஆரம்பிச்சிருவாருல. நம்ம டார்க் செக்ட் லீடர் யாரு, இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் இன்டெலிஜென்ஸா ஹேண்டில் பண்றவர், அதுவும் இந்த முறியிலே ஒரு ஸ்ட்ராங்கான செக்டை சேர்ந்தவர். சோ இவர் கண்டிப்பா தேடினார் அப்படின்னா சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம்ல. இதனாலதான் நம்ம ப்ளூ ஸ்பிரிட் சொல்லியிருக்கோம் நம்ம ஹீரோ ரொம்ப ரொம்ப புத்திசாலியான ஒரு ஆள் அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம ஹீரோ இந்த சுச்சுவேஷனை அவனுக்கு ஏத்த மாதிரி ஹேண்டில் பண்ணது மட்டும் இல்லாம அந்த சுச்சுவேஷனை அவனுக்கு ஏத்த மாதிரி மேனிபுலேட் பண்ணிட்டான். அதை பார்க்கும்போது அதுக்கே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்போ உடனே நம்ம ப்ளூ ஸ்பிரிட் சொல்லு, இருந்தாலும் நீ கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த மதத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பாங்க. நீ ஏற்கனவே பாத்தீல அவரே உன்னை கொல்ல ட்ரை பண்ணார்ல, சோ அதனால கொஞ்சம் கவனமாவே இரு, இவங்க எல்லாருமே ஒரு மாதிரி பைத்தியக்காரவங்க அப்படின்னு. இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம ஹீரோ ரொம்ப வேடிக்கையா இருக்கு அப்படின்னு சொல்லுவான். என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆக்சுவலா நீ ஏற்கனவே என்கிட்ட என்ன சொன்ன, இந்த ஆர்த்தடாக்ஸ் அன்ஆர்த்தடாக்ஸ் இவங்க எல்லாருமே பிளாக் அண்ட் ஒயிட் அப்படின்னு பிரிக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, ஒரு மனுஷங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்றத உங்களால எப்படி முடிவு பண்ண முடியும் அப்படின்னு தானே நீயே கேட்ட. ஆனா இப்ப நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு மதம் இப்படிதான் இருக்கும், அவங்க எல்லாருமே பைத்தியக்காரங்க அப்படின்றத நீ மட்டும் எப்படி முடிவு பண்ற அப்படின்னு நம்ம ப்ளூ ஸ்பிரிட் என்ன சொல்றதுன்னு தெரியாம திணறிக்கிட்டு இருக்கோம். அப்போ உடனே ஆமா நான் அப்படிப்பட்டவ தான், நான் அப்படி ஒரு ஐடியாவை தான் வச்சிருக்கேன், நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லும் போது அப்போ உடனே நம்ம ஹீரோ சொல்லுவா, எனக்கு இந்த ஒரு விஷயம் தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆக்சுவலா உங்ககிட்ட தப்புன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதை நீ உடனே ஒத்துக்கிற, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டும் கேட்கும், சரி அதெல்லாம் இருக்கட்டும், இனிமேல் எல்லாத்தையும் நீயே பண்ணி ஆகணுமே, என்ன பண்ண போறோம் அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம ஹீரோ பண்றதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. அது என்ன அப்படின்னா இந்த டார்க் செக்ட் லீடர் இருக்கார்ல, இவருக்கு ஃபேண்டம் ஸ்வாட் பத்தி சுத்தமா தெரியாது, அவருக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. இவர்கிட்ட கண்டிப்பா ஏதாவது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனாவது இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஹீரோ நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா எந்த இன்ஃபர்மேஷனுமே இல்லைன்னா எப்படிதான் கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படியே நம்ம ஹீரோ சொல்லுவான், ஆமா இவர் தான் அசோசியேஷன் லீடரோட காட் அப்படின்னு சொல்லி நான் ஒரு சில ரூமர்லாம் கேள்விப்பட்டேனே, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த மாதிரி ஒரு சில ரூமர்ஸ்லாம் இருந்துச்சுதான், ஆனா அதெல்லாம் உண்மையா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அசோசியேஷன் லீடரோட காடை பத்தி அசோசியேஷன் லீடருக்கு மட்டும் தான் தெரியும், வைஸ் லீடருக்கு கூட தெரியாது. அப்படி இருக்கிறப்ப எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ச்சே நம்மளால எதுவுமே பண்ண முடியாம போயிடுச்சா, இவனை எப்படிதான் கண்டுபிடிக்கிறது நம்ம ஹீரோ நினைக்கும் போது அப்பதான் நம்ம ஜியோக்கு டக்குனு இன்னொரு ஒரு ஐடியா வரும். ஆமா இந்த பாய்சன் கிங்கோட இந்த ஃபேண்டம் ஸ்வாட் சண்டை போட்டதா நான் கேள்விப்பட்டேனே, ஏன் அவர்கிட்ட நம்ம பேசி பார்க்க கூடாது அப்படின்னு. இதை கேட்ட உடனே அவர் சொல்லுவாரு, இல்ல அது இப்ப கரெக்டான டைமா இருக்காது, ஏன் அப்படின்னா இப்பதான் அவங்களோட அம்மா இறந்து போயிருக்காங்க, அந்த ஒரு காரணத்தினால இந்த பாய்சன் கிங் ஐசோலேஷன்ல இருக்காரு, அதனால அங்க போனா கூட நம்மளால மீட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் நம்ம டார்க் செக்ட் லீடர் சொல்லுவாரு. ஆனா நம்ம ஹீரோ இது இருந்தா மீட் பண்ணலாம் தானே அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு ஒரு மூணு விஷயத்தை எடுத்து காட்டுவான். அது என்ன அப்படின்னா அந்த மூணு பிளேக்கு கார்ப்ஸ் வேலி இருக்குல்ல, அங்க நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் வந்தா அப்படின்றதுக்காக ஒரு மூணு பிளேக்க கொடுத்திருப்பாங்கல்ல, இதை மட்டும் நம்ம ஹீரோ எடுத்துட்டு போனானா இங்க இருக்கிற யாரை வேணாலும் நம்ம ஹீரோவால மீட் பண்ண முடியும். அதாவது ஏதாவது ஒரு ஹையர் அப் கிட்ட இருந்து நம்ம ஹீரோவால டீச்சிங்ஸை ரிசீவ் பண்ண முடியும். ஆனா இதை பார்த்த உடனே டக்கு நம்ம டார்க் செக்ட் லீடர் கேட்பாரு, ஆனா இது ஒரு முக்கியமான விஷயமாச்சே, இதை வச்சு நீ யார்கிட்ட இருந்தாவது டீச்சிங்ஸை ரிசீவ் பண்ணலாமே, மார்ஷியல் ஆர்ட் ட்ரைனிங் என்ன வேணாலும் உனக்கு கிடைக்குமே, அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு போய் இதை நீ யூஸ் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியே நம்ம ஹீரோ சமாளிக்கணும் அப்படின்றதுக்காக சொல்லுவான், ஆக்சுவலா நான் ஆர்டருக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், இந்த ஆர்டருக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா அது எனக்கும் முக்கியம் தான் அப்படின்னு. அதை பார்க்கும்போது அவருக்கே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ச்சே நம்ம ஹீரோ இந்த ஒரு ஆர்டருக்காக இவ்வளவு தூரம் போறானா அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அவர் என்னமோ ஒரு பக்கம் பெருமைப்படுவாரு, ஆனா நம்ம ஹீரோ என்னமோ அவரை மேனிபுலேட் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்ப அவரு சொல்லுவாரு, அப்படின்னா நீ நாளைக்கே போகலாம், நாளைக்கு தான் சரியான நாளா இருக்கும் அப்படின்னு. நாளைக்கு என்ன அப்படின்னா அந்த பாய்சன் கிங்கோட பேரனோட பிறந்த நாள். சோ அதுக்காக டார்க் செக்ட்ல இருந்து ஒரு கிஃப்ட் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. நம்ம ஹீரோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை கேட்க போறோம் அப்படின்னா அப்ப அதை இவன்டே கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்து விடணும்னு நினைப்பாரு. நம்ம ஹீரோவும் இப்போ ஒரு வழியா அந்த ஃபேண்டம் ஸ்வாட பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பான். இப்போ நம்ம ஹீரோ அடுத்த நாள் இந்த கிஃப்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு நேரா அந்த பாய்சன் கிங்க பாக்குறதுக்காக கிளம்பி போயிருவான். அவனோட இடத்துக்கே கிளம்பி போயிருவான். ஆக்சுவலா நம்ம ஹீரோ அவங்க தாத்தாவை கொன்னவனை தான் கண்டுபிடிக்கணும், அவனை கண்டுபிடிச்சு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அவனை தான் எல்லா மூலையிலும் தேடிக்கிட்டு இருந்தான். ஆனா அவனை பத்தின இன்ஃபர்மேஷன் கிடைக்காம இருந்துச்சு. ஆனா இப்ப ஒரு வழியா நம்ம ஹீரோ எதுக்காக இத்தனை நாளா ஓடிக்கிட்டு இருந்தானோ அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்க போகுது. ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனா இருந்தாலும் அதை வச்சே பிடிச்சி பிடிச்சி அவனை ஈஸியா கண்டுபிடிச்சிருவான் நம்ம ஹீரோ. ஸோ நம்ம ஹீரோ எப்படி அந்த இன்ஃபர்மேஷன் எடுக்க போறான் அப்படின்றத போக போக தான் நம்ம பார்க்க முடியும். அங்க போய் பார்த்தா இந்த பாய்சன் கிங்கோட மேனர் ரொம்ப ரொம்ப பெருசாவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ஏன்னா இவன் ஃபைவ் கிங்ஸ்ல ஒரு ஆள், சோ அதனாலதான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய மேனர். இப்போ நம்ம ஹீரோ இந்த பாய்சன் கிங்கை மட்டும் மீட் பண்ணிட்டா அந்த ஃபேண்டம் ஸ்வாட் பத்தின இன்ஃபர்மேஷன் கிடைச்சிரும். சோ அதுக்காக தான் ஒரு குறிக்கோளோட போயிட்டு இருப்பான். இப்போ அவன் போறப்ப கரெக்டா அங்க இன்னொருத்தவங்க வரதை கவனிப்பான். அது யார் அப்படின்னா அந்த we so Ion. இப்போ அவளும் பார்த்த உடனே ஓஹோ மோகியோங் வான் நீ இங்க தான் இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்பாளா. பார்த்தா பின்னாடி இருந்தா அதே நேரத்துல இந்த ஜாங் யோகாக் வந்துருவான். அவனும் உடனே ஓஹோ மோகியோங் வான் நீ இங்க தான் இருக்கியா அப்படின்ற மாதிரி அவனும் கேட்பான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல நடந்து வந்த உடனே இரு துருவங்கள் மீட் பண்ண மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அப்படியே முறைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருக்குமே பிடிச்சிக்காது. இவங்க ரெண்டு பேருமே அடுத்த அசோசியேஷன் லீடரா மாறணும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ அப்ப இந்த பாய்சன் கிங்கோட சப்போர்ட் கிடைச்சிச்சு அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்குமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல. சோ அதனால அந்த ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்றதுக்காக மட்டும் தான் இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வந்திருப்பாங்க. சோ கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி இருக்கதா செய்யும். ஆனா இப்ப நம்ம வி சோயோனுக்கு புரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம ஜாங் யோங்காக் ஒரு கொலவெறியோட பாத்துக்கிட்டு இருக்கான். இவர் அப்படியே கொல்லணும் அப்படின்ற அளவுக்கு பாத்துக்கிட்டு இருக்கான். அது ஏன் அப்படின்றது அவருக்கு புரியாது. ஆக்சுவலா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துக்கு கிளம்ப போறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த வி மெங்சோனே கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவனோட இடத்துக்கு போயிருக்கான். ஆனா அங்க போய் பார்த்தா நம்ம வி மெங்சோன் இறந்து கிடக்குறான். வி மெங்சோனோட ஆளுங்க யாருக்குமே அவனை யார் கொன்னது அப்படின்றது தெரியல. ஏன் அந்த வி மெங்சோனுக்கு கூடவே ஒருத்தர் சுத்திக்கிட்டு இருப்பான்ல அவனோட அல்லக்கை மாதிரி, அவனுக்குமே சுத்தமா ஐடியாவே இல்ல யாரா இதை பண்ணது அப்படின்ற மாதிரி அவனுங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. இதனாலே நம்ம ஜாங் யோங்காக்கு ரொம்ப கோவம் வந்து அவனோட காட்சி எல்லாரும் இருப்பாங்கல்ல, அங்க காட்சி வேலை பாக்குறவங்க, அவங்க எல்லாரையும் அப்படியே கொல்ல சொல்லிடுவான். அது மட்டும் கிடையாது, அந்த அல்லக்கைன்னு ஒருத்தன் இருந்தால அவனையும் கூட கொல்லணும்னு சொல்லிடுவான். அப்ப சுத்தி இருக்கிற மிச்ச பிக்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களா வந்து சொல்லுவாங்க வேணா யங் மாஸ்டர் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன் அப்படின்னா இந்த வி மெங்சோன் கீழ ஒரு ஐம்பது எலைட்டான மார்ஷியல் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் இப்ப ஹேண்டில் பண்றதுக்கு வேற யாருமே இல்ல, இவன் ஒருத்தன் தான் இருக்கான், அதனால இவனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாங் யோங்காக்கு வேற வழியே இல்லாம அவனை விட்டுருவான். இப்ப அந்த ஒரு நேரத்துல இப்ப இது எல்லாத்தையும் பண்ணது கண்டிப்பா ஒரு சாதாரண ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் சொல்லுவான். இவன் யார் அப்படின்னா இவனோட பேரு கோ இயோன் கோ. ஆக்சுவலி இவனோட அப்பாவான கோ இயோன் பியோக் இந்த ஹெவன் எர்த் அசோசியேஷனோட டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல அதோட ஹெட்டா இருக்காரு. இவங்களுக்கு இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் அனலைஸ் பண்றதெல்லாம் எப்படி அப்படின்றது நல்லாவே தெரியும். அதனால இந்த சண்டையை பார்த்த உடனே இங்க இருந்தவங்க சண்டை போட்டவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க எந்த லெவல்ல இருப்பாங்க, என்ன மாதிரியான டெக்னிக்ஸை யூஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் அவன் ஈஸியாவே கண்டுபிடிச்சிருவான். சோ அது எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டு இதை பண்ணவன் கண்டிப்பா ஒரு சுப்ரீம் பீக் லெவல்லையாவது இருக்கணும், இல்ல அதுக்கு மேல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இதை கேட்டோடனே அவங்க யாரா இருப்பாங்க அப்படின்றத நம்ம ஜாங் யோங்காக் ஓரளவு கெஸ் பண்ணிடுவான். ஏன் அப்படின்னா நம்ம ஜாங் யோங்காக்குமே இந்த சுப்ரீம் பீக் லெவல்ல தான் இருக்கான். அதனால இவனோட லெவல்ல ஒரு சில பேர் மட்டும் தான் இருப்பாங்க அப்படின்றது இவனுக்கும் தெரியும். அதனாலதான் இவங்க யார் அப்படின்றத கெஸ் பண்ணுவான். அது மட்டும் இல்லாம இவனோட ஆளை ஒருத்தவன் கொல்லணும் அப்படின்னா அது ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் தான் பண்ண முடியும். ஒண்ணு அந்த நா யூல்றாங்க, ரெண்டாவது அந்த we சோயோன். சோ இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் இவங்க கூட பிரச்சனை இருக்கு. மத்தவங்க யாரும் இவனோட ஆளை கொல்லணும் அப்படின்னு சொல்லி அவசியமே இல்லை. இல்ல அவங்க ரெண்டு பேரும் இதை கண்டிப்பா டைரக்டா பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படின்னா அவங்களோட ஆளுங்க வச்சு பண்ணியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர்ல யாரோட ஆள் இது எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம கண்டிப்பா கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் இருக்கிற எல்லா பிக்ஸ் கிட்டே உத்தரவு போட்டிருப்பான். இப்ப அதனாலதான் அவன் இந்த அளவுக்கு கோவமா இருப்பான். ஏன் அப்படின்னா நம்ம விசோயோன் கூட ஒருத்தன் வந்திருக்கான்ல, இவன் இதை பண்ணியிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இவன் தான் கிரேட் பேலஸோட ஸ்குவாட் லீடர். இவனோட பேரு ஊ ஹோராங். இந்த ஊ ஹோராங் யார் அப்படின்னா நம்ம பிளேட் கிங்கோட ஃபர்ஸ்ட் டிசிபிள். இவன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளும் கூட.
சோ இவன் இதை பண்ணிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே தன்னோட ஆளை கொன்னுட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவன் ரொம்ப ரொம்ப கோவத்துல இருந்தால இப்ப அதை பண்ணிருக்கிறதுக்கு ஒருத்த வாய்ப்பு இருக்கு. அவன் தான் கண்ணு முன்னாடியே இருக்கான்னு தெரிஞ்ச உடனே அவனுக்கு ரொம்ப கோவம் வரும். இவனை கொல்லணும் அப்படின்ற அளவுக்கு கோவம் வரும். இப்ப அவனோட கீ ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவானா. இப்ப அந்த ஊராங்குமே ஒரு மாதிரி சண்டை போடுற பொசிஷன்ல இருப்பான். அப்ப அந்த நேரத்துல அந்த பீக் ஒருத்தி வந்து சொல்லுவா, யங் மாஸ்டர் எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க, இங்க பிரச்சனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்து, அது மட்டும் இல்லாம இவங்க தான் இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்றதுக்கு நம்ம கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு. இப்ப இவனுமே கொஞ்சம் பொறுமையா இருந்துகிட்டு சரி அப்புறமா பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அங்க இருந்து போயிருவான். இவன் எதுக்காக கோவப்பட்டான் அப்படின்றது நம்ம வி சோயோனுக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம வி சோயோன் டக்கு நம்ம ஜியோங்க பார்த்துட்டு, ஆமா அவன் ஏதோ உன்னை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிட்டானே, நீ ஏதோ அவன் கூட சேர்ந்துட்டே அப்படின்னு சொல்லி கேட்பாளா. இல்ல நான் எதுவும் சேரல அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்ன உடனே, அப்பாடியோ இப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, நீ ஏதோ அவன்கிட்ட போய் சேர்ந்துடாத, நம்ம பேசுறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, ஆனா இப்ப எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் வந்து உன்னை அப்புறமா பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அங்க இருந்து போயிருவா. இவங்க ரெண்டு பேரும் யார் முதல்ல போய் அந்த பாய்சன் கிங்க மீட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரும் அசோசியேஷன் லீடரா மாறணும் அப்படின்னா வைக்கிங்ஸ்ல ஒரு ஆளான பாய்சன் கிங்கோட சப்போர்ட் இவங்களுக்கு கண்டிப்பா தேவை. அதனால தான் அந்த சப்போர்ட் வேணும் அப்படின்றதுக்காக இவங்க ரெண்டு பேரும் மும்முரமா போயிட்டு இருக்காங்க. இப்ப இன்னொரு ஒரு பக்கம் நம்ம ஹீரோவும் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக போவான். ஆனா அவன் உள்ள நுழைச்ச உடனே அங்க இருக்கிற ஆளுங்க எல்லாம் தடுத்து நிறுத்திடுவாங்க. நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் அவன் யார் அப்படின்றத சொன்ன உடனே, ஓ அப்படியா, நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா என்ன மன்னிச்சுக்கோங்க, ஆனா உங்களோட பேரை இங்க எழுதி வச்சுட்டு நீங்க திரும்பி போயிருங்க அப்படின்னு சொல்லுவானுங்க. நம்ம ஹீரோவும் ஏன் கேட்பான். ஆக்சுவலா இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் தான், அதுக்காக கண்டிப்பா நிறைய பேர் பார்க்க வருவாங்க தான். இருந்தாலும் நம்ம பாய்சன் கிங் இன்னுமே மார்னிங்ல தான் இருக்காரு. சோ அவரு யாரையுமே பார்க்கற சூழ்நிலையில இல்ல. அதனால முக்கியமான கெஸ்டா இல்லாத வரைக்கும் வேற யாரையும் உள்ள அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க திரும்பி போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது கேட்ட உடனே நம்ம ஹீரோ, ஆ சரிங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்டுட்டு கிளம்பிடுவானா என்ன? நம்ம ஹீரோ எந்த ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்திருக்கானோ அது கிடைக்கிற வரைக்கும் நம்ம ஹீரோ இங்க இருந்து போகவே மாட்டான். அதனால அவனோட ஆயுதத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுவான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த பாய்சன் கிங்கோட ஒய்ஃபும் அவங்களோட ரெண்டாவது பையனும் ரொம்ப வேக வேகமா இந்த வீசோயினையும் ஜாங்யோங்காக்கையும் பாக்குறதுக்காக வந்துகிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா இந்த பாய்சன் கிங் இன்னும் யாருக்குமே அவரோட சப்போர்ட்டை அறிவிக்கவே இல்லை. அவர் இன்னுமே நியூட்ரலா தான் இருக்காரு. அதனால அவரோட சப்போர்ட் கண்டிப்பா தங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. இது நம்ம பாய்சன் கிங்கோட ஒய்ஃப்க்கும் தெரியும். இருந்தாலும் அந்த பாய்சன் கிங் ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னா அவர் அவ்வளவு சீக்கிரம் மாத்திக்க மாட்டாரு. சோ அவர் இப்ப மார்னிங்ல இருக்காரு, ஐசோலேஷன்ல இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அவர் வெளில வரவே மாட்டாரு. யாரு வந்தாலும் கண்டிப்பா வெளில வர மாட்டாரு. அசோசியேஷன் லீடரோட உத்தரவா இல்லாத வரைக்கும் வேற எந்த விஷயத்துக்கும் அவர் அடிபணியவே மாட்டாரு. சோ அப்படி இருக்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா பார்க்க வர மாட்டாரு. அதனால இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் நேர்லயே பார்த்து சொல்றதுதான் சரியா இருக்கும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இப்ப நம்ம பாய்சன் கிங்கோட ஒய்ஃப்மே நேர்ல கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் பார்த்த உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே எங்களோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப அவனுங்க ரெண்டு பேரும் சொல்லி முடிச்ச உடனே திரும்பி இந்த வீசோயும் இந்த ஜாங்கியோ காக்கு ரெண்டு பேரும் மோதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதை பார்த்தோன்னே இவங்களும் யோசிப்பாங்க, இங்கேயும் கூட இவனுங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்களே, ஆக்சுவலா நீங்க வந்ததுக்கெல்லாம் நன்றி தான், இருந்தாலும் இப்ப நீங்க கிளம்பி தான் ஆகணும் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல ஒருத்தன் வேக வேகமா ஓடி வந்து, லேடி லேடி ஒரு முக்கியமான பிரச்சனை, டார்க் சைட் லீடரோட டிசிப்ளின் இங்க வந்திருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இது கேட்ட உடனே அவங்களும் சொல்லுவாங்க, யார் வந்திருந்தா என்ன, திருப்பி அனுப்ப வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்ப உடனே இவனு சொல்லுவான், ஆனா அவன் இதை எடுத்துட்டு வந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பிளேக்ஸையும் காட்டுவான். இதை பார்த்த உடனே அவங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆக்சுவலா நம்ம ஹீரோ திருப்பி போக சொன்ன உடனே நம்ம ஹீரோ அவ்வளவு சீக்கிரம் திரும்பி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா நான் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துக்காக பார்க்க வந்திருக்கேன், நீங்க இதை வச்சுட்டு என்னை உள்ள விடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பான். அப்பதான் இந்த மூணு பிளேக்ஸையும் காட்டியிருப்பான். இந்த மூணு பிளேக்ஸை காட்டினாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை உள்ள விட்டு தான் ஆகணும். ஆக்சுவலி இந்த மூணு பிளேக்ஸுக்கு எந்த அளவுக்கு பவர் அப்படின்னா இந்த அசோசியேஷன் லீடரோட உத்தரவுக்கு எந்த அளவுக்கு பவரோ அதே அளவுக்கு பவர் தான் இதுல இருக்கு. சோ அதனால இதை யாராவது காட்டாங்க அப்படின்னா அவங்கள கண்டிப்பா உள்ள விட்டு தான் ஆகணும். இப்ப நம்ம ஹீரோவும் அதை சொல்லி தான் உள்ள வந்திருப்பான். ஆக்சுவலா யார் இவனை உள்ள விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே சகல மரியாதைகளோட இவனை உள்ள கூட்டிட்டு வருவாங்க.
இப்போ நம்ம ஹீரோ அப்படியே பொறுமையா உள்ள என்ட்ரி கொடுப்பான். இவனால உள்ளே வர முடியாது அப்படின்னு சொல்லி தான் மத்தவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்போ நம்ம ஹீரோ உள்ள வந்த உடனே சொல்லுவான், என்னோட பேரு மோக் யோங்வான், நான் தான் டார்க் சர்க்கிளோட டிசபிள், உங்களை சந்திச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. இப்போ நம்ம ஹீரோ இங்க உள்ள எப்படியோ வந்துட்டானா, ஆனா உள்ள போன உடனே இந்த பாய்சன் கிங்கே ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுத்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுவான். அதை பார்க்கும்போது அவருக்கே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்து அவருமே நம்ம ஹீரோவை டிசிப்ளா எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. நம்ம ஹீரோ அப்படி என்னதான் பண்ண போறான், அங்க என்ன மாதிரியான சேட்டைகள்லாம் பண்ண போறான் அப்படின்றத அடுத்த ஒரு சாப்டர்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.